செய்தியை நாம கேட்க போறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தருடைய செய்தி கேட்கணும்? அருள் வாக்கு, தேவனுடைய அருள் வாக்கு. சரி, குறைந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கிறேன். சங்கீதம் 55:22. சங்கீதம் 52:25. கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். படிங்க.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாத.
அல்லேலூயா. இப்போ உலகத்துல எத்தனையோ விதமான பாரம் நம்மளை அழுத்தி, நம்மளை சுமையை ஏத்தி. இங்க பாரு. கை கட்டு, கை கட்டு, எல்லாம் என்ன பார்த்து உட்கார். உலகத்துல எத்தனையோ விதமான பாரங்கள், எத்தனையோ விதமான சுமைகள் நம்ம மேல ஏறி இருக்கு. அது நம்மளை அழுத்துது. இந்த பாரத்தை எப்படி இறக்குறதுன்னு தெரியல, இந்த பாரம் எப்படி விலகும்னு தெரியல. அல்லேலூயா. அந்த பாரத்தை எல்லாம் சிலர் கோயில் குளத்துக்கு போய், சில புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் இந்த பாரம் தீந்துரும்னு போய் பார்க்கறாங்க, மாற்றம் இல்லை. சிலர் ரொம்ப அதாவது தீராத விரதங்கள் இருக்கிறாங்க, ரொம்ப மோசமான நிலையில விரதங்கள் இருக்காங்க. சிலர் அலகுகளை நாக்களை குத்தி கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு போறாங்க. அல்லேலூயா. காவடி என்பது காவு பிளஸ் தடி. கடவுள் காவு கொடுக்கப்படுவதற்காக தூக்கி கொண்டு போன சிலுவைக்கு பேர் தான் காவு தடி. அந்த காவு தடியை தான் இப்ப எல்லாரும் காவடியா மாத்தி தூக்கிக்கிட்டு எங்கேயோ போறான். அல்லேலூயா. காவு தடி என்ன தடியா மாறி போச்சு? காவு தடி காவடியா மாறி போச்சு. காவடி இல்ல, காவு பிளஸ் தடி. ஏசப்பாவை காவு கொடுக்க தடியை தூக்கி தோள் மேல வைத்து அவரை அழைத்து சென்ற வழிதான் காவு தடி. இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணிட்டான்? அதை வித்தியாசமா பிசாசு மாத்தி, வித்தியாசமான நிலையில மனிதனுடைய மனநிலையை மாத்தி மனிதன் எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சு திரியிறான் நிம்மதிக்காக, தன்னுடைய பாரம் தீர்வதற்காக. அல்லேலூயா.
மனநிலையை பகுத்தறிவற்றவனாக மனிதனை மாற்றுவது பேய். அதனாலதான் நம்ம பிசாசுன்னு சொல்றோம். வேற யாரையும் எதுவையும் நம்ம பிசாசுன்னு சொல்றோம்னா, உலகத்துல பிசாசுன்னு ஒரு சக்தி இருக்கு. அதுதான் மனிதனுடைய பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட செயலை செய்து மனிதனுடைய ஒற்றுமையை, மனிதனுடைய மேன்மையை, மனிதன் தன்னுடைய நிலையை சிந்திக்க முடியாதபடி பண்ணி மனிதனை கண்டமான அலைய விட்டு அவனை சித்திரவதைப்படுத்தி அவனை அழிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்குறது பேயோட வேலை தான். அல்லேலூயா. ஒரு நல்ல கடவுள், அதாவது ஒரு நல்ல தகப்பன் ஒரு பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு, ஏய் நீ எனக்கு நான் உனக்கு இதை செய்யணும்னா உன் நாக்கில வேறு அலகை குத்திக்கொள் என்று சொன்ன தகப்பன் உண்டா? இல்லை. என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருந்தா போதும், அதுக்காக நான் சாவுறேன், அதுக்காக நான் என் ஜீவனை உயிரை கூட கொடுக்குறேன், நான் பொழைக்கிறேன், உழைக்கிறேன். அல்லேலூயா. ஒரு தகப்பன் சொல்றார் தன்னுடைய பிள்ளையை பத்தி, ஏய் நான் சுகபலத்தோடு இருக்கும்போது என்னை பயன்படுத்திக்கங்க, என்னை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணிக்கங்க, நல்லா படிச்சுக்கங்க, நல்லா வளர்ந்துக்கங்க. நான் முடங்கிட்டேன்னா நீங்க என்னை எதிர்பார்க்க முடியாது. நான் உங்களை எதிர்பார்த்து நான் இங்க வாழலை, உங்களுக்காக நான் வாழ்றேன், என்னை பயன்படுத்திங்கன்றார் ஒரு தகப்பன் பிள்ளைய பார்த்து. அல்லேலூயா. அதுதானே தகப்பன். இன்னைக்கு ஒரு தெய்வம் என்றால் ஒரு தகப்பனா இருக்கணும். இன்னைக்கு தகப்பனை சந்தித்து ஒரு நிம்மதி பெற, ஒரு மனதில் இருக்கிற பாரத்தை நீக்கிக் கொள்ள, சுமையை நீக்கிக் கொள்ள எங்க போறான்? அலகை குத்தி கொண்டு போறான். முதுகெல்லாம் குத்தி கொண்டு நடந்து போறான். மைல் கணக்கா நடந்து போறான். சாப்பாடு இல்லாம, உணவு இல்லாம, தண்ணீர் இல்லாம நம்மெல்லாம் அழகான கட்டடத்துல பில்டிங்ல உட்கார்ந்து ஏசப்பாவை ஆராதிக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ ஜனங்க நிம்மதி தேடி மலை மலையா வெயில்னு பார்க்காம தன்னுடைய அசௌகரியங்கள், எந்த ஒரு சௌகரியமும் இல்ல, அசௌகரியங்களா இருக்கும்போது அதை பார்க்காம நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அல்லேலூயா. ஆனா ஏசப்பாவுடைய வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர்மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அல்லேலூயா. அவர் எல்லாத்தையும் நம்ம உனக்கு செய்ய ரெடியா இருக்காரு. பாரத்தை நீ கொண்டு போய் வைக்கிறதுக்கு உலகத்துல எங்க போனாலும் உன் பாரம் தீராது. தீர ஒரே ஒரு இடம் இயேசுப்பா தான். அல்லேலூயா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அவர் சுமக்க ரெடியா இருக்க. நீ உலகத்துல எத்தனை பேரானாலும் சரி, இதுவரை இயேசு அறியாம இருக்கிற பிள்ளைங்களானாலும் சரி, அறிந்தவர்களானாலும் சரி, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பாரத்தை அவர் மேல வச்சு பழகுங்க. அல்லேலூயா. ஒருத்தன் சுமையை தூக்கிட்டு போறான். போற வழியில ஒரு சுமை தாங்கி கல்லுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த பக்கம் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரியல. பேட்டைக்கிட்ட ஒண்ணு பார்த்தேன், அதை இப்ப காணோம். அதே சமயம் இந்த பக்கமா நம்ம பட்டியந்தல் வழியா போகும்போது சில இடங்கள்ல என்ன இருக்கு, அந்த சுமை தாங்கி கல் இருக்கு. எப்படின்னா கீழே ஒரு கல் இருக்கும், மேல ஒரு கல் இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, மேல் கல்லுல உன் பாரத்தை வச்சிடுறது, கீழ்கல்லுல நீ படுத்துக்கிறது அல்லது உட்கார்ந்து இளைப்பாடுறது. கொஞ்ச நேரம் உனக்கு அந்த மரத்தடியில அந்த கல்லுல உனக்கு சுகம் கிடைத்த பிறகு, உனக்கு பலன் வந்த பிறகு நீ மறுபடியும் அந்த சுமையை தூக்கி கொண்டு போகலாம். ஆனா ஏசப்பாவாகிய சுமை தாங்கி அப்படிப்பட்டவர்ல, நீ சுமையை கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு உனக்கு சமாதானத்தை மட்டுமே கொடுப்பார். உன்னை ஆதரிக்கிறது மட்டுமே செய்வார். அல்லேலூயா. இன்னைக்கு சுமை தாங்கி கல்லாக ஏசப்பா உனக்கு இருக்கிறார். உன் பாரத்தை எல்லாம் அவர் மேல வச்சிரு, உன் கவலையெல்லாம் அவர் மேல வச்சிரு, உன்னுடைய நஷ்டத்தை எல்லாம் அவர் மேல வச்சிரு, உன் கவலையெல்லாம் அவர் மேல வச்சிரு, உனக்கு வருகிற எல்லா இழப்புகளையும் அவர் மேல வச்சு விட்டுரு. நீங்க பாத்துங்க ஆண்டவரே, நீங்க தான் செய்யணும், இதுக்கு நீங்க தான் ஆதரவு. அல்லேலூயா. இதுக்கு நீங்க தான் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கணும், என்னால ஒண்ணும் முடியாது, நீங்களே பாத்துங்கன்னு அவர் மேல சுமைய வச்சுட்டு நம்ம பிரியாகிறது தான் நமக்கு வேலை. இதுக்காக நம்ம என்ன பண்ண விடுது, பாரத்தை தூக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போறது, நம்மளே பாரத்தை சுமக்கிறது, நம்மளே பாரத்தை சுமக்கிறோம்னு நினைச்சுக்கிறது. அல்லேலூயா. உன் பாரத்தை சுமக்க ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் யாரு? ஏசப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சரி, ஒரு பாரத்தை சொல்றேன். மொத்தம் 7 பாரம் இருக்கு. நாம அவர் மேல வைக்கக்கூடிய 7 பாரம், அவர் மேல நம்ம வைத்து விட வேண்டிய 7 பாரங்கள். அந்த 7 பாரத்துல முதல் பாரம் என்ன? யாத்திராகம புத்தகம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 18 முதல் 22 வரை உள்ள வசனங்களை நாம படிப்போம்னா, யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரைக்கும் படிக்கலாமா யாராவது? யாத்திராகமம் 18:18 முதல் 22 வரைக்கும்.
நீரும் உம்மோடே இருக்கிற ஜனங்களும்
நீரும் உம்மோடே இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள்.
தொய்ந்து போவீர்கள். இது உமக்கு மிகவும் பாரமான காரியம்.
இது உமக்கு மிகவும் பாரமான காரியம்.
நீர் ஒருவராய் அதை செய்ய
நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாது.
உம்மாலே கூடாது. இப்பொழுது என் சொல்லை கேளும்.
இப்பொழுது என் சொல்லை கேளும்.
உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன்.
உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன்.
தேவனும் உம்மோடே கூட இருப்பார்.
தேவனும் உம்மோட கூட இருப்பார்.
நீர் தேவ சந்நிதியிலே
நீர் தேவ சந்நிதியிலே
ஜனங்களுக்காக இரும்.
ஜனங்களுக்காக இரும்.
விசேஷித்தவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய்
விசேஷித்தவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய்
கட்டளைகளையும் பிரமாணங்களையும்
கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி.
அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள்
போதும். அல்லேலூயா. இப்போ மோசே வந்து 6 லட்சம் ஜனங்களை கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு போறார். எகிப்திலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்கிட்டாரு. இப்ப கானான் தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு அழைச்சிட்டு போறார். அப்படி அழைச்சிட்டு போகும்போது பார்த்தா 6 லட்சம் பேர் இல்லையா, ஒவ்வொருத்தனா காலையில தொடங்கி சாயங்காலம் வரைக்கும் தன்னுடைய பிரச்சனைக்காக மோசேகிட்ட வந்துகிட்டே இருப்பான். அவனுங்களுக்கு நியாயம் சொல்லி நியாயம் சொல்லி பொண்டாட்டி பிள்ளைகளோட உட்கார முடியாது, சாப்பிட முடியாது, படுக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அவருக்கு அதே வேலை. அப்ப மாமனார் வந்து ஒரு ஆலோசனை சொல்றார், இப்படி செய்யறது நல்லது இல்லை மருமகனே, நீங்க என்ன செய்யுங்க, முக்கியமானது மாத்திரம் நீங்க விசாரிச்சு தேவனிடத்துல கொண்டு போலாம், மீதியெல்லாம் அங்கங்க விசாரிக்கிறதுக்கு ஆட்களை நியமிங்கன்னா ஐடியா சொல்லி கொடுக்குறான். ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, எண்ணாகம புத்தகம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் படிங்க. எண்ணாகமம் 11:17. எண்ணாகமம் 11:17.
அப்பொழுது நான் இறங்கி
அப்பொழுது இறங்கி வந்து
வந்து அங்கே உன்னோடே பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல்
அங்கே உன்னோட பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோட கூட
உன்னோடே கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன்.
சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை வைப்பேன். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மட்டும் ஒருவனா மாத்திரம் பாரத்தை சுமக்காம உன்னுடைய ஆவியை எல்லாரிடத்திலும் பகிர்ந்து கொடுப்பேன். பகிர்ந்து கொடுக்கும் போது அந்த ஆவியை சுமக்கக்கூடிய பலன் எல்லாருக்கும் உண்டாகும். நீ லகுவா போகலாம். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஊழியம் இருக்கு, கவனிங்க. இந்த ஊழியத்துல நிறைய பாரங்கள், பிரச்சனைகள் இருக்கு. ஆண்டவர் உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளும் இந்த பாரங்களை பகிர்ந்து சுமக்கக்கூடிய ஆவி இல்லாததுனால நான் மாத்திரமே சுமந்து இழைச்சு போறதா இருக்கு. அது மட்டும் இல்ல, சில வேளை நீங்களே மோசேக்கு விரோதமா அங்க இஸ்ரவேல் மக்கள் கல்ல தூக்குன மாதிரி நீங்களே என்ன கல்ல தூக்குறீங்க, அடிச்சு போடுவான் இவனை, இவன் இருந்தான்னா நம்மளை நடத்த மாட்டான் அப்படின்னு. அதனால இப்ப இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? மருமகனுக்கு மாமனார் சொன்ன ஆலோசனை பத்தாதுன்னு ஆண்டவரே இறங்கி வந்து என்ன சொல்றாரு? உன்னுடைய ஆவியை எல்லார் மேலும் வைக்கிறேன், அநேகர் இந்த பாரங்களை பகிர்ந்து சுமக்கணும், அப்போ உன்னுடைய சுமை தீரும் என்று ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. இது என்ன சுமைன்னா, ஜனங்களை உங்களுடைய எல்லாருடைய பிரச்சனைகளையும் சுமக்கிற சுமை. இதை நாங்க யார்கிட்ட தான் கொண்டு போறோம்? கர்த்தர் இடத்துல தான் கொண்டு போறோம். எங்க பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேலதான் வைக்கணும். நீங்களும் உங்க பாரத்தையும் சபை பாரத்தையும் கர்த்தர் மேல் வச்சு நீங்களும் பகிர்ந்து சுமக்க ஆரம்பிச்சுட்டா சுமை குறையும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஒவ்வொருத்தரா மாத்திரம் உங்க குடும்ப கஷ்டத்தை சுமந்துகிட்டு, ஒவ்வொரு ஒருத்தரா மாத்திரம் உங்களுடைய எல்லா பாரங்களையும் சுமந்துகிட்டு, ஐயோ எனக்கு ஆண்டவர் கூட உதவி செய்யல, பாஸ்டர் கூட ஜெபம் சரியில்லை, பாஸ்டருடைய ஜெபத்தினால மட்டும் எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஏன் இந்த பாரத்தை எல்லாம் தொடர்ந்து ஆண்டவர் அதிகமாக்கிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல அப்படின்லாம் நீங்க சொல்லுவீங்கன்னா நீங்க இந்த வசனத்தை புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். நீங்க பாரத்தை எங்க கொண்டு வைக்கணும்? கர்த்தர் மேல வைக்கணும். எந்த பாரம்? ஒருவேளை ஒரு குடும்ப பாரமா இருக்கலாம், ஒரு சபையின் பாரமா இருக்கலாம். அல்லேலூயா. தேவ ஜனங்களை குறித்த பாரமா இருக்கலாம், இந்த சபை இப்படி போகுதேங்கிற பாரமா இருக்கலாம். முதல் முதல்ல எங்க பாரத்தை நாங்கள் ஏசப்பாட்ட கொண்டு வைக்கிறோம். அடுத்தது நீங்க எந்த பாரத்தை கர்த்தர் மேல் வைக்கணும்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 பேதுரு 5:7. கர்த்தர் மேல் நீங்க வைக்க வேண்டிய பாரம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா மேல உங்க கவலையாகிய பாரத்தை வச்சிருங்க. முதல்ல ஜனங்க, இந்த ஜனங்களுடைய நிலைமைகள், ஜனங்களுடைய பிரச்சனைகள், ஜனங்களுடைய தேவைகள், ஜனங்களுடைய போராட்டம், ஜனங்களை கொண்டு போய் வழி நடத்தி பரலோகத்துல சேர்க்கணும். அதுக்குள்ள இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள், பாரங்கள் இருக்கு. அல்லேலூயா. எதுக்கெடுத்தாலும் பாஸ்டர் முறைக்காத, எதுக்கெடுத்தாலும் பாஸ்டர் பார்க்காத, நீயே உன் பிரச்சனைக்காக தேவ சமூகத்துல போய் உட்காரு. அன்னைக்கு மோசே கூடாரத்துல இருந்தாரு. அவரை சுத்தி 6 லட்சம் ஜனங்க வந்து 4 பகுதிகளாக பகுக்கப்பட்டு அங்க 4 கூடாரங்கள், 4 பகுதியாக கூடாரங்கள் அமைக்கப்பட்டு அங்க குடியிருந்தாங்க. ஆனா பிரச்சனைக்கு யாருக்கிட்ட தான் வருவாங்க? மோசே கிட்ட வந்தாங்க. இப்பதான் ஆண்டவர் என்ன பண்றாரு? இதை ஷிஃப்ட் பண்றாரு. எல்லாருக்கிட்டையும் பாரத்தை பகிர்ந்து கொடுத்து, இந்த பாரு உன் பிரச்சனைக்கு என்ன பண்ணு, நான் ஆரம்பிச்சேன், அவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணு, உங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணு. விசுவாசிகளே என்ன பண்ணோம்? பாரங்களை பகிர்ந்து கொண்டு சேர்ந்து ஜெபித்து அந்த பாரத்தை நீங்க அழிக்கணும், நீங்க லகுவாகணும். ஆமென் வர மாட்டீங்களா? சொல்ற புரியுதா புரியல? அல்லேலூயா. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பாரம், நேரம் எடுத்துன்னு யார்கிட்ட ஓடி வரணும்? பாஸ்டர் கிட்ட ஓடி வரணும். பாஸ்டர் அந்த பாரத்தை தலைமையில வைக்கணும், பாஸ்டர் தலைமையில அப்படின்னு நினைக்க கூடாது. உண்மையிலேயே நல்லா ஜெபிக்கிற விசுவாசிகளா நீங்க மாறினீங்கன்னா உங்க பாரத்தை ஒரு ஒரு பக்கத்துல ஜெபிக்கிற ஒரு நகர ஒரு சகோதரனை கூப்பிட்டு, இந்த மாதிரி இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபித்து இந்த பாரத்துக்காக நம்ம ஜெபிச்சு ஜெயம் பெறுவோம், நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா நானும் சேர்ந்து உன்னோட ஜெபிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு அப்படி ஜெபிக்கணும். எல்லாருடைய பிரச்சனையும் என் தலை மேல வச்சுட்டு நீங்க தப்பிச்சு போற மாதிரி பார்க்க கூடாது. ரெண்டாவது சொன்னேன், உன் கவலை இருக்கு பாரு, அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய பாரம். கண்டதுக்கும் அடிக்கடி இந்த அவன் உட்காந்துருப்பாரு, தூங்கி தூங்கி விழுந்து விழுந்து அது அழுதுகிட்டே இருக்கும், அது ஒரு பாரம். அல்லேலூயா. இந்த ஒருத்தர் எஞ்சி எஞ்சி போறாரு பாரு, அது அவருக்கு ஒரு பாரம். தூக்கம் என்கிற பாரம், இப்படி கவலை என்கிற பாரம், பலவிதமான பாரத்தை நீங்க சுமந்து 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 நாளெல்லாம் காலமெல்லாம் இந்த பாரத்தை, கவலையாகிய பாரத்தை நீயே சுமந்துக்கிட்டு இருந்தா வெடிச்சு போயிடுவோம் ஒரு நாள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு ஆள் அப்படின்னா உங்க கவலையாகிய பாரத்தை எல்லாம் யார் மேல வையி? யார் மேல வையி? ஏசப்பா மேல வையி. அல்லேலூயா. முதல்ல இந்த ஜனங்களுடைய பாரங்களை எல்லாம் ஏசப்பாட்ட வைக்கணும். ரெண்டாவது உங்க கவலையாகிய பாரத்தை ஏசப்பாட்ட வைக்கணும். கவலையை நீ சுமக்க கூடாது. கவலையை யார் சுமப்பா? ஏசப்பா சுமந்துக்குவாரு. என்ன கவலையானாலும் சரி, அதை ஏசப்பாட்ட வையே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா தான் உன்னுடைய கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு உனக்கு விடுதலை தர்றவரு. எப்பேற்பட்ட கவலையானாலும் நீ அவர்கிட்ட வச்சுட்டீங்கன்னா உன் மனசு ஃப்ரீ ஆயிரும். நீ சுமக்க சுமக்க உனக்கு வாழ்க்கை அழிச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.